அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, N S P போர்ட்டலில் பார்த்திங்க அப்படின்னா மாணவருடைய ஆதார் வந்து எந்த பேங்க்கோட லிங்க் லிங்க் ஆகிருக்கு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து நம்ம வந்து N S P portal வந்து நம்ம பார்க்கலாம். அது எவ்வாறு பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு உங்களுடைய க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே சர்ச் பார் N S P அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நேஷ்னல் ஸ்காலர்ஷிப் போர்ட்டல்னு வந்திருக்கும். அதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து இப்படி ஓப்பன் ஆகிருக்கும். மேலே பார்த்திங்க அப்படின்னா மூணு லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த லைனை டச் பண்ணிட்டு அதில் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற காலத்தை கிளிக் பண்ணிக்கிங்க. பார்த்திங்க அப்படின்னா check the Aadhaar seeding status அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதை டச் பண்ணிட்டு ஓகேங்கிற பட்டனை கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து இப்படி இன்னொரு பேஜ் வந்து லோட் ஆகும். வெயிட் பண்ணுங்கள். இதில் பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல லாகின் வந்து வந்திருக்கும். இந்த லாகின் அப்படிங்கிறத வந்து நீங்கள் டச் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து லாகின் பேஜில் மாணவருடைய ஆதார் நம்பரும் அவங்களுடைய கீழே வந்து கேப்சா கோட் போட்டு லாகின் த ஓடிபி அப்படிங்கிறத வந்து நீங்கள் கொடுத்துருங்க. கொடுத்தனே பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஓடிபி ஜெனரேட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து வந்திருக்கும். அதில் ஓடிபி போட்டு நீங்கள் லாகின் கொடுத்துருங்க. லாகின் கொடுத்துட்டீங்கன்னா நமக்கு கீழே வந்துருங்க. அதில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து கீழே பேங்க் வித் சீடிங் ஸ்டேட்டஸ்னு ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இன்னொரு பேஜ் வந்து லோட் ஆகும். இதில் பார்த்திங்க அப்படின்னா அதில் எந்த பேங்க்கில் வந்து அந்த மாணவனுக்கு வந்து லிங்க் ஆகிருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம பேங்க் நேமோட வந்து நமக்கு காட்டியிருப்பாங்க. அவங்களுடைய டீட்டெயில்ஸை பார்க்கணும், மேலும் பார்க்கணும் அப்படின்னா மேலே பார்த்திங்க அப்படின்னா மேலே வந்து அவனுடைய லாகின் கொடுத்துருப்பாங்க. அவனுடைய ஃபோட்டோ, அவனுடைய ஆதார் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துக்கலாம். இது மாதிரி வந்து ஒவ்வொரு மாணவர்களுக்கும் வந்து நம்ம பேங்க்கோடைய சீடிங் ஸ்டேட்டஸ் வந்து நம்ம பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.